பங்கஜா ஆபீஸ்க்கு கிளம்புதேன்.
ஆ பாத்து போயிட்டாங்க. பிள்ளைகளா கவனமா இறங்குன்னு அப்ப கூட பைக்ல ஏறும்போது பேக கீக போட்டு மல்லாக்க மலந்துறதேட்டி. ஆ சரிம்மா. நேரத்தோடி போங்க, நேரத்தோடி போங்க. உங்களெல்லாம் விட்டுட்டு அப்பா ஆபீஸ் போறதுக்கு கரெக்டா இருக்கும். மூத்தவ சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா, சின்ன பிள்ளை மூத்தவ மாதிரி இருக்கா.
காலையிலே பிள்ளைகள் கண்ணு வைக்காத.
கண்ணு வைக்கல காலும் வைக்கல. பெரியவ நல்லா சாப்பிட்டு வச்சிருந்ததுன்னா நல்லா இருப்பா, அதை சொன்னேன். காலையிலே ஆரம்பிக்காதம்மா. பிள்ளைகளோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்குள்ள மழை பெஞ்சு வஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஏட்டி சத்யா, சோறெல்லாம் நல்லா சாப்பிட்டுருந்தேன். அப்புறம் காலேஜில் பெல் அடிக்கல, அதை அடிக்கல, இது அடிக்கலன்னு திங்காம வந்துடாத. சரிம்மா. காலேஜ் போனது கொம்பு தான் முளைச்சு இந்த பிள்ளைகளுக்கு. சாப்பாடை குறைக்கிறது, ஸ்டீல் சாப்பாடு சாப்பிடுறது, ஆளும் மண்டையும் பாரு. போனா நோண்டிட்டு கிடக்கா. ஏ பானுமதி, ஏட்டி பானு. ஆ என்ன சொல்லு? ஏட்டி காலையிலே எந்திரிச்சு சோறு கறியெல்லாம் ஆக்கி உள்ள அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் நைட்டு முட்டிலாம் வலிக்கு. கொஞ்சம் வீட்டை மட்டும் பெருக்கி விட்டுறதியா? நல்லா இருக்கு. வீட்டுக்கு வந்து விருந்தாலும் இப்படிதான் வேலை செய்ய வைப்பியோ? ஏட்டி நீ என்ன விருந்தாளா? தங்கச்சி தானே, செஞ்சா என்னட்டு கூட மாட ஒத்தாசை தான் பண்ண மாட்டேங்க. இந்த வீட்டையாவது கொஞ்சம் பெருக்கி விடலாம்லாட்டி? கால் வலிக்குன்னு தானே கேட்டேன். என் பெருசனை செருப்பை கொண்டு அடிக்கணும். அவன் மட்டும் என்ன துரத்தி விடாம இருந்தது எனக்கு இந்த நிலமெல்லாம் வந்திருக்குமா? சை ஏ ஆத்தா என்ன கேட்டுவிட்டுன்னு இப்படி கிடந்து அலறிட்டு கிடக்க. சீ பொம்பளை பாரு, நீ ஒன்றும் பெருக்காண்டா, நானே பாத்துக்கிறேன். கறி வளைச்சா உட்காந்துக்கிட்டே இருப்பான் நல்ல. முதல்ல அந்த அலெக்ஸுங்கிறவன் எங்க இருக்கான்னு பார்த்து இந்த குடுமிக்கறியை அடிச்சு போட சொல்லணும். அப்பதான் குடுமிக்கறியை நம்ம கவனிக்க போற மாதிரி வீட்டுக்குள்ள போய் நுழைய முடியும். ஏக்கா எனக்கு வெளியே ஒரு சோழி இருக்கு, போயிட்டாரே, ஒளிஞ்சு போயிரு. என்ன நல்லா அன்பா இருந்த திடீர்னு இப்படி பேசுதா? ஏக்கா நான் வந்து வீட்டை பெருக்கிட்டாரே. நீ ஒரு அணியும் புடுங்க வேண்டாம், ஓடிரு. ஐயா ஐயா அலெக்ஸு ஐயா, நீ எங்க இருக்க சொல்லு ஐயா. துட்டு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வானாமே. ஆமா, அந்த குடுமிக்கறி கை காலை ஒடிச்சு போட்டுறணும். அப்ப குடுமிக்கறி படுக்கையில கிடப்பா, நான் குடுமிக்கறிக்கு இறக்கப்பட்டு உதவி செய்யற மாதிரி போய் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவேன். எப்படியாட்டு தேடி பிடிச்சி அந்த ஆளை கண்டுபிடிக்கணும்.
பாபு ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டீரா?
ஆமா நெட்டம்மா.
இன்னைக்கு கை செலவுக்கு ஒரு ஐநூறுரூவா தேவைப்படுது. மீஷோவில் ஒரு ஆஃபர் டாப்பு இரநூறுவாய்க்கு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணி வாங்கி திங்கணும். அப்புறம் வேறு கொஞ்சம் மேற்படி செலவுகள்லாம் இருக்குது. ஒரு ஐநூறுரூவா எப்படியாவது கேட்கணுமா, என்ன செய்ய? மனித கடவுள் பாபு வாழ்க வாழ்க வாழ்க. என் அன்பு கணவர் பாபு வாழ்க வாழ்க வாழ்க.
காலையிலே ஏன் இப்படி நடிச்சிட்டு கிடக்க?
பாபு இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருக்கிறு. அப்படியே பக்கத்துக்கு அஜித் மாதிரி இருக்கிறு.
வருஷ கணக்கு அந்த ட்ரெஸ் தானே போட்டிருக்கான்.
எம்மா பாபு நடைய பாருங்க, பிள்ளை அஜித் தோத்து போயிடுவாரு. பிஜிஎம் போட்டு பிஜிஎம் போடு டான் டான் டடா டடா டான் டான். அப்படியே பிள்ளை அஜித் தான் இவர்.
<laughs>
பாபு செலவுக்கு ஒரு ஐநூறுரூவா ஜிபே பண்ணிடுவீரா?
மாச கடைசி பத்து பைசா கட்டுறாத.
ஐயா இவ்வளோ நேரம் புகழ்ந்ததெல்லாம் வீணாக போயிட்டு. நீர் ஒன்றும் அஜித் மாதிரிலாம் கிடையாது. நல்லாவே இல்லை உங்க கோட்டு நாறுது.
பரவாயில்ல இருக்கட்டும்.
இதுக்கு தான் எவ்வளோ பில்டப்பா அஜித்து பிஜிஎம்லாம் போட்டு. சை
சினிமால போய் ட்ரை பண்ணதியாட்டி நல்ல உனக்கு ரோல் கிடைக்கும், நல்லா நடிக்க.
ரொம்ப பண்ணாதீங்கன்னா அத்தை பாட்டி எல்லா பொண்டாட்டியும் புருஷன் மாதிரிட்ட ரெண்டு மூணு சீன் அடிக்க தான் செய்வா. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
வாங்க வாங்க, காலம்பரமே வந்துட்டாளவோ கும்பல் ஆஃப் கிறுக்கிகள்.
என்ன அத்தைப்பாட்டி, காலையிலேயே சமையலெல்லாம் முடிச்சு காலை நீட்டி நிமிதாச்சு போல.
ஆமாம்மா, காலையில சமையெல்லாம் செஞ்சு எடுத்து முடிச்சு வச்சிடணும். அப்பதான் அன்னைக்கு பூரா ஃப்ரீயா இருக்கும். ஆமா செல்லமாக்கா, எனக்கும் அப்படித்தான். காலையிலேயே சாப்பாடு கீப்பாடு எல்லாம் முடிச்சிட்டோம்னு வச்சுக்கிடுங்களேன், அதுக்கப்புறமா அன்னைக்கு பூரா நல்ல எல்லா வேலையும் பார்த்துக்கிடலாம். லீவு நாள்லாம் விட்டுட்டாவோன்னு அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு மேய்க்க முடியாது. இருங்கட்டி உட்காருங்க, ஏன் நிக்கியோ? என்ன இழிச்சவள, உன் அவளுக்கு மாப்பிள்ளை பாக்கியாம கேள்விப்பட்டேன். நல்ல இடமா முடிச்சு கொடு சரியா? மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணும், மாமியா மரு மாமனார்லாம் நல்லா இருக்கணும் பாத்துக்க.
ஆமா மொட்டை பாட்டி, நல்ல இடமா பார்க்கணும் பார்த்துக்கணுங்க.
பஞ்சாயத்து தலைவர் மாமன் என்னாச்சுட்டி?
எல்லாம் மண்ணா போச்சு பாட்டியோய், அதெல்லாம் விட்டாச்சு. நானே மாவட்டம் அதை பத்தி பேசுறதே இல்லை. அவங்க அப்பா நல்ல இடமா பார்த்துட்டு இருக்காரு.
ஆமா, காதலி கத்திரிக்காய் கொத்தமல்லின்னு அதெல்லாம் வேண்டாம், விட்டுற சொல்லு. நல்ல இடமா பார்த்து நல்லபடியா ஜாம் ஜாம்னு நம்ம முடிச்சு வைப்போம். மெயினா மாமியாக்காரி நல்லவளா இருக்கணும். ஏன் அவளுக்கு வந்து வாச்சிருக்கா பாரு. என் அம்மா விளங்காத கருங்கலவிமா.
என்ன இருந்தாலும் அவங்க பொண்ணு முன்னாடி நீங்க இப்படி பேசக்கூடாது.
யாருட்டி அந்த கருங்கலவி பொண்ணு?
நான் தான், அதை நான் தான், வடிவு மம்மிக்கு மகள் நான் தான்.
எம்மா இவங்க மகளாமே, நீங்களே அதுக்கிட்ட சேலை வாங்குறதுக்கு துட்டு வாங்குறதுக்கு நடிச்சிட்டு இருக்கியோ?
அதையும் தாண்டி எங்கள் அன்பு புனிதமானது.
ஆமா, பெரிய புனிதம் பாட்டி, அது ஒரு விளங்காத பொம்பளை.
தெரியும் மொட்டை பாட்டி, சும்மா விளாண்டேன். அதுக்கு நல்ல புத்தியே கிடையாது, எனக்கு தெரியும்.
ஏக்கா, மது அதுக்கப்புறம் வரவே இல்லையோ? இவரு பேச மாட்டாரோ தாத்தா? ஆமா, அன்னைக்கு மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போனான்னு பிள்ளைய நடையத்த மாட்டேன்ட்டாரு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அது வீட்டுல வாழ வேண்டாமா? ஆ, மெண்டல் கணக்கா பண்ணிட்டு இருக்காரு. கோபால் தாத்தா ஏன் அப்படி செய்வீரு? இருக்கிறது ஒத்த மாவ, அவளை எதுக்கு விட்டு விட மாட்டேங்கிறீரு?
என்னைய எதிர்த்து பேசிட்டு என்னை கஷ்டப்படுத்திட்டு அந்த கிழவிக்கு சப்போர்ட் அடிச்சுட்டு போயிட்டா.
அதுக்கு என்ன, உங்க பிள்ளை தானே, வேற என்ன பெரிய தப்பா பண்ணிட்டா? நல்லபடியா கவலை முடிஞ்சுதானே போயிருக்கா. சும்மா பிள்ளைகிட்ட பேசி வச்சு இருங்க, என்னத்தை கொண்டு போக போறோம்?
எங்கக்கா கொண்டு போக போகிறோம்?
ஏட்டி மெண்டல், அது நார்மலா எல்லாரும் பேசுவாங்கட்டி. சாவும் போது என்னத்தை கொண்டு போறோம் பவுல, அதை தான் சொன்னேன்.
நல்லா சொன்னீங்க போங்க.
அடுத்த வாரம் எங்களுக்கு ஐம்பதாவது கல்யாண நாள் வருது தெரியுமாட்டி?
செல்லம்மா, நமக்கு கல்யாணம் ஆகி ஐம்பது வருஷம் ஆக போதா?
ஆமாங்க, ஐம்பதாவது வருஷம். இந்த வருஷம் தான், அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை.
என்ன அதை பற்றி இவ்வளோ லேட்டாக சொல்கிறது? முதல்ல சொல்ல வேண்டாமா? ஜமா ஜமான்னு ஜமாயிச்சிடலாமே.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி.
வேண்டாமா, அப்படிலாம் விட முடியுமா? நல்ல ஃபங்க்ஷன் வச்சு பிரியாணி போட்டு சூப்பராக பண்ணணும். உங்களுக்கு நல்ல மாலெல்லாம் போட்டு சேலை கட்டி எப்படி அழகாக பண்ணுவேன் பாருங்களேன். கொஞ்சம் ஒரு காசு மட்டும் செலவாகும்.
கொண்டாடணும்னா நீ செலவு பண்ணு, நாங்களாட்டி பண்ணணும்.
நான் என்ன அதை பற்றி ஆஃபீஸ் உத்தியோகத்துக்காக போகிறேன்? மாதம் சம்பளம் வாங்குறதுக்கு நாங்களே ஊறுகாய் பாட்டில் கொண்டு போய் அங்கேயும் இங்கேயுமா விற்றுக்கிட்டு திரியிறோம். அதுவும் பாருங்கள், ஒரு ஊறுகாய் பாட்டில் விற்றா இங்கே அஞ்சு பேருக்கு பங்கு உண்டு. அப்போ எங்களுக்கு அஞ்சு ரூபா கூட கிடைக்காது தெரியுமா?
என்ன செய்ய, பிசினஸ்னா அப்படிதான் நம்ம இருக்கோம். எடுத்த உடனே ஓடாதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஓடும். ஆ, நீ எனக்கு எதுவும் கொண்டாட வேண்டாண்டி, அதெல்லாம் பார்த்துக்கிடும்.
நோ நோ செல்லம்மா, நம்ம இது பெருசா செலிப்ரேட் பண்ணணும். மருமோளே, நீ என்கிட்ட காசு வாங்கிக்கோ, நான் தாரேன்.
ஆ அப்படி வாங்க தாத்தா மாமா.
ஆ அப்பா ஐம்பதாவது கல்யாணம் நல்லா சூப்பராக கொண்டாடி இருப்போம். ஜோலி ஜோலி ஜோலி.
என்னடா நம்ம ஊர்ல ஒரு ஃபங்க்ஷனும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துட்டு போலே அடுத்து.
ஏக்கா நம்ம எல்லோரும் பாடணும், டான்ஸ் ஆடணும், அப்புறமா வந்து மணமக்களை வாழ்த்தி கவிதை சொல்லணும், அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் மாலையை மாற்ற வைக்கணும். நல்லா எல்லாமே எங்கே தெரியுமா பண்ண போகிறோம்? நம்ம எப்பவுமே பிரியாணி போடுவோம் பற்றியெல்லாம் ஒரு இடம், அந்த வீட்டுக்கு முன்னாடியே பண்ணிடுவோம் சரியா?
ஆ சரிட்டி சரிட்டி. எல்லாரும் மணமகளுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்ல, கிஃப்ட்
நம்ம ஆடல் பாடல் தான் உங்களுக்கு கிஃப்ட்டு, வேற என்ன கிஃப்ட் இருக்குது? நாங்கள் ஃபங்க்ஷனாக நல்லபடியாக நடத்தி கொடுத்தா ஆளுக்கு ஒரு மோதிரம் போடுவார் தாத்தா மாமா.
கண்டிப்பா போடுதேம்மா. அங்க ஒரு கடையா இருக்கு பத்தியா, ஃபேன்சி ஸ்டோரு, ஒரு மோதிரம் பன்னெண்டு ரூபாயா, எல்லாத்துக்கும் வாங்கி போடுதேன்.
பன்னெண்டு ரூபா மோதிரத்தை எடுத்து உங்க மூக்கில் மாட்டிட்டாலையும் தங்கத்துல மோதிரம் போடுச்சுன்னா பன்னெண்டு ரூபா மோதிரம் போடுவாராமே.
தங்கம் விற்கிற விலையில வாங்குற மாதிரியாம இருக்கு. ஒரு கிராம் மோதிரம் வாங்க போனா கூட பத்தாயிரம் ரூபாய் வேணுமே, என்ன செய்ய? சரி எல்லாரும் உங்க உங்க வீட்டுல ஏதாட்டும் ஃபங்க்ஷன் வைப்பியல்ல, அப்போ உங்களுக்கு எல்லாம் செய்தோம். அடுத்து பங்கஜம்மாவ கல்யாணம் இருக்கி, நம்ம எலிச்சவ கல்யாணம் இருக்கி, அப்புறமா வேற என்ன இருக்கி, அப்புறம் நம்ம கீதா மாமம்லாம் வளர்றதுக்கு நாளாகும்.
சரி சரி, கல்யாண நாளை கொண்டாடிடுவோம் கொண்டாடிடுவோம்.
தாத்தா மாமா மது மது வீட்டில் எல்லாத்தையும் கூப்பிடுங்க, நம்ம மட்டும் பண்ண முடியாது பத்திலா.
அந்த கிழவிலாம் வரக்கூடாது, மகளையும் மருமகளையும் வேணா கூப்பிடுதேன்.
லூசு மாதிரி பேசாதுங்க, எல்லாரையும் கூப்பிடணும். அது எப்படி மாவளை மட்டும் கூப்பிட முடியும்? நம்ம தான் எல்லாரையும் போய் கூப்பிடணும்.
அந்த கிழவிட்டெல்லாம் நான் பேச மாட்டேன்.
நீங்கள் யாருமே பேச வேண்டாம், நான் ஃபங்க்ஷனை நடத்த போகிறது நாங்கள், நாங்களே போய் கூப்பிடுதோம் சரியா? நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு நடக்காதியோ. அப்புறம் மதுவையும் மாப்பிள்ளையும் மட்டும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டுருங்கோ.
இவரு பிள்ளைகிட்ட பேசியே ஒரு மாசத்துக்கு மேல ஆக போகுது. பாவம் வெளியே வெளியே நின்று எட்டி பார்த்துட்டு பேசிட்டு போறா கடங்காரி மாதிரி. அவ என்ன அடுத்த பிள்ளையா? நம்ம பிள்ளை நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு இப்படி பயந்து நிக்கணுமா?
சரி, நாளைக்கு நான் மதுட்ட பேசுதேன்.
அது என்ன நாளைக்கு? இன்னைக்கு அவளை காலேஜ் முடிஞ்ச நேரம் இங்க வர சொல்லுதான் பேசிருங்க.
ஆ சரி.
தாத்தா மாமா அப்போ இந்த மாதிரி நல்லா சிரிச்ச மூஞ்சா இருங்க. ஆனால் உனா மூஞ்ச வரப்ப வைக்காதீங்க, அசிங்கமாக இருக்குது தெரியுமா? உங்கள் மூஞ்சி ஏதோ ஒரு பழைய பூச்சி மாதிரி இருக்குது.
என்னென்ன பேர் வைக்க பாரு அந்த மனுஷனை, பழைய பூச்சிங்க, அந்த பாட்டிய மொட்டை பாட்டிங்க, என்னென்னலாம் அநியாயம் பண்ணதா பாரு.
ஆ இப்போ தான் பார்க்கறதுக்கு லட்சணமாக அழகாக இருக்குது. சரி அப்புறம் நம்ம கதைக்கு வாங்க. ஏக்கா உங்கள் கூடயே ஒன்று தெரியுமே கொடுக்கு, உங்கள் தங்கச்சி எங்க?
காலையில ஏதோ சோழி இருக்குன்ட்டு போயிட்டா.
யார் குடிய கிடக்க போயிருக்கா?
பாவண்டி, அவளே புருஷன் வீட்டுல விரட்டி டவுன் வந்து போயிருக்கா. அவ புத்திக்கு தான் விரட்டி விட்டுருக்கா. சரி என்னமோ பாவம் தெருல நிக்கிறதுக்கு நம்ம வீட்டுல கூட்ட வச்சு மூணு வேளை சோறு போடுதோம். அம்பிட்டு தான் நம்மளால செய்ய முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
கவனமா இருந்துக்க பங்கசக்கா, ஒரு நாள் உன் சோத்த கூட வசத்த வச்சு விட்ருவா.
எம்மா இவளுக்கு எல்லாரும் சேர்ந்து அவளை ஒரு பெரிய வெள்ளி ரேஞ்சில் சொல்லி நம்ம வீட்டுல சோறு கை கூட நம்ம திங்காத மாதிரி நம்மள பயங்காட்டி விட்டுருவாளுவோ.
கீதாக்கா சொன்னது கரெக்டு தான், கவனமாகவே இருங்க, அடுப்பங்கிற பக்கத்துலாம் விடாதியோ.
ஏட்டி அப்படி யாராவது செய்வாங்களா பாட்டி?
சரி ரைட்டு, என்ன ஒளிஞ்சு போங்க. சரி கீதாக்கா வாங்க, நம்ம அப்படி போய் ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
உன் வண்டியில ஒரு ரவுண்டு கூட்டு போயிட்டு இவ்வளோ நாளாச்சும் உன் கூட வண்டியில வந்து.
ஆ எங்கள் அத்தை பாட்டி என்னை விட்டுரும் இப்போ, இவ்வளோ நேரம் வீட்டில் நான் கிடந்தது பெரிய விஷயம். சரி நம்ம அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம்னு.
ஆ சரிடி.
இங்கே கூடி தான் அலைவான்னு சொன்னாங்க. இங்க என்ன ஆமை வீடு மாதிரி ஒன்று இருக்கு. பாவம் ரொம்ப பிச்சை எடுக்காம போலுக்கு. கடைசியில துணியை கட்டிட்டுலாம் இருக்கான் குடிசை மாதிரி. ஹலோ ஹலோ எச்சுச்மி, உள்ள ஆள் இருக்கியலா?
எஸ், யார் வேணும் உங்களுக்கு?
ஐயா நான் உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன்.
வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க.
எது வீடா? இது என்ன ஆமை கூடு மாதிரி இருக்கு, வீடுங்கியோ? அதுக்குள்ளெல்லாம் நமக்கு நிற்க முடியாது.
சரியா முகம் தெரியல, தூரமா இருக்கிறதுனால. ஆனா ஃபிகர் நல்லா இருக்கும் போலயே. சும்மா உள்ள வாங்க மேடம், உள்ள வாங்க.
எப்ப நான் ஆமை கூட்டுக்குள்ளெல்லாம் வரல, நீ கொஞ்சம் வெளியே வா, கொஞ்சம் தள்ளி போய் நிற்கும், ஒரே கெட்ட வாடை அடிக்கி.
பங்கஜம், பங்கஜம் ஆறு மாசத்துல வந்திருக்கா. ஓஹோ, மாடர்னா ட்ரெஸ்ஸை போட்டு முடிய விரிச்சு போட்டு எனக்கு அடையாளம் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காளோ. நல்லா தெரியுமா எனக்கு, அவ்வளோதான். இருக்கட்டும், தெரியாத மாதிரியே நடிப்போம். சொல்லுங்க மேடம், என்ன வேணும்?
சார் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், அந்த நீங்க வந்து இந்த அலெக்ஸ் தானே?
ஆமா மேடம்.
தள்ளி நில்லுங்களேன், நான் உண்டு நோண்டு போறேன், கிட்டக்க கிட்டக்க வரீங்க, இப்படிதான் நின்று பேசுவீங்க அடுத்த பொம்பளையாள்கிட்ட.
ஆ, என்ன வேணும் உங்களுக்கு? உள்ள வரீங்களா? வீட்டுக்குள்ள உட்காந்து பேசுவோம்.
யாத்தாடி அது வீடா? நான் வரமாட்டேன்னு சொன்னோம்ல. எனக்கு ஒரு உதவி செஞ்சாகணும், செய்வீங்களா?
ஆ, உதவியா யாருக்கும் செய்யற நிலைமையில நான் இல்லை. ஏன்னா என் நிலைமையை பார்த்தீங்கன்னா பரிதாபமா இந்த மிலிட்ரிக்காரங்க போட்டிருந்த டென்ட்டை களவாண்டுட்டு வந்து நான் வீடு போட்டு வச்சிருக்கேன். அதனால உதவிக்கு தேவைன்னு யாரும் என்கிட்ட வர வேண்டாம். காசு கொடுத்து ஏதாவது செய்ய சொன்னா செய்தேன்.
ஆமா உங்களை பார்த்தாலே ரொம்ப பஞ்சத்துல அடிப்பட்ட பிச்சைக்கார பையன் மாதிரி தான் தெரியுது. காசு கொடுத்து தான் கேட்கேன். ஒரு பொம்பளையாள் இருக்காளுவோ, அந்த பொம்பளையில என்ன மைனி, அவ வந்து ரொம்ப திமிரு பண்ணிட்டு அலைதான். அவளோட கையை காலை முறிச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் தருவேன். அட்வான்ஸா ரெண்டாயிரம் கொண்டு வந்திருக்கேன்.
மாஸ்டர் பிளான். ஜாக்லின் தான் இவ்வளோ மாறு வேஷத்துல அனுப்பியிருக்கா. என்னைய கொலை கேஸில் உள்ள தள்ளுனா ஜென்மத்துக்கும் நான் வெளியே வர முடியாதுல்ல, அதுக்காக பிளான் போட்டிருக்காளுக. நான் சிக்குவனோ? Super plan madam. Madam, அந்த பொம்பளையால் கை காலை மட்டும் தான் முறிக்கணுமா, இல்லை ஆளையே சோழி முடிக்கணுமா?
அவளை சோழி முடிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அவ குடுமியை வச்சுக்கிட்டு அவ வார வரத்தையே அம்மா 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 உலகத்திலேயே தான் தான் பெரிய இவ மாதிரி ஆடிட்டு இருப்பா. ஆனா அப்படி கொலைகளை பண்ணிட்டேன்னா நீங்க மாட்டுறதோட சேர்ந்து நானும் மாட்டணும், நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போய் ஜெயில கழிக்க திங்க முடியாதுல்ல.
ஆ, அதனால கொலை முயற்சி பண்ண சொல்றீங்க அப்படிதானே?
கொலை முயற்சி கிளை முயற்சிலாம் இல்லை. நீங்க என்ன செய்யுங்க, அவ அங்கிட்டு மார்க்கெட்டுக்கு எங்கேட்டு போய் ஒரு கஞ்சி பிசினாரி ஆட்டோ கூட பிடிக்க மாட்டா. மார்க்கெட்ல போகும்போது அவ டிக்கிலே ஒரு வண்டியை விட்டு ஏத்திருங்க. காரோ பைக்கோ வேணும், கை காலை முறிச்சு விட்டா போதும். அப்புறம் நான் நைஸ் ஐஸ் வச்சு அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவேன்.
ஜாக்குலீன், என்னை கொலை கேஸ்ல மாட்டி விடவா பார்க்க? இரு, இன்னைக்கு உன் பங்கஜத்தை என்ன பண்றேன்னு பாரு. அட்வான்ஸ் கொடுங்க மேடம்.
ஆ இந்த தாரேன். நீ இது ஏமாத்திட்டீர்னா என்ன செய்ய முடியும்? ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓடிட்டீர்னா?
நம்பிக்கை இருந்தா கொடுங்க, இல்லைன்னா வேற ஆளை பாருங்க.
இல்ல இல்ல, நீ தான் அந்த காரியத்தை பண்ணணும், கண்டிப்பா நீ தான் பண்ணணும். உன்னைய பத்தி தான் ஊருக்குள்ள நல்ல கெட்ட கெட்ட பேச்சா வருது.
அப்போ பணத்தை எடுங்க.
இந்த ஆறு மொட்டையா
ஒரு நிமிஷம் இருங்க, வாரேன்.
எங்க அவன் கூட்டுக்குள்ள போறான்?
அடமண்டி பையன் ரூபாயை வாங்கிட்டு போய் உள்ள போய் பூட்டிக்கிட்டானே. ஐயா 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 கொலகார ஐயா, ஐயா உள்ள இருக்கீங்களா? ஐயா உள்ள போ பயமாலாம் இருக்கு. ஐயா எம்மா எட்டி பார்க்க பயமா இருக்க.
இருங்க இருங்க, ஏன் பதறதுங்க, வாரேன்.
கையில தான் எடுத்துட்டு வரோம். கையில என்னது உருளைக்கிழங்க பணியாரமா உருண்டையா இருக்கு?
இந்தா இப்ப சொல்றேன்.
எம்மா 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 எதுக்கு அடிக்கிறு? ஐயோ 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 ஐயோ, எப்படியாவது எடுப்போம், மண்டையெல்லாம் உடைக்கும். யாத்தாடி எம்மா எம்மா எம்மா.
மாறு வேஷம் போட்டு வந்தா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியோ? பங்கஜம் தானே நீ?
ஏய் மெண்டல், நான் பங்கஜம் கிடையாது, அவ தங்கச்சி.
ஒரு கவுன் எடுத்து போட்டு வந்தா நீ அவ தங்கச்சி ஆயிர முடியுமோ? யார்கிட்ட கதை விடுத? ஜாக்லின் தானே உன்னை அனுப்புனா? போ சொல்லு, ஜாக்லின்க்கு நடந்ததுதான் உனக்கும் நடந்திருக்கு. அதே மாதிரி கல்லை வச்சு தான் வாமண்டே உடைச்சிட்டேன்.
எம்மா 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 ரத்தம் வருதே.
போ ஜாக்லின்ட்ட போய் சொல்லு, ஏமாத்தலான்னு பார்த்தேன் அலெக்ஸ, கல்லை கொண்டு அடிச்சு மூஞ்ச உடைச்சிட்டாருன்னு சொல்லு.
ஜாக்லின் யாருன்னு எனக்கு தெரியாத.
ஆளும் ட்ரெஸ்ஸும் பாரு, யாரை ஏமாத்த பார்க்க ஓடிரு.
வியாதியில போறவனி நாசமா போவ, மண்ணோடி மண்ணா மக்கிருவான் இவன்.
யாரை ஏமாத்த பார்க்கா? சும்மா விட்டுருவேனோ? ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுத்துட்டு அடியும் வாங்கிட்டு போறா. நல்லா வேணும். ஓகே, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். அந்தாக்கா கசும் அபுகா குசும் டிபுகா டிசும் மூடிடு சீசே. நல்ல ரெஸ்ட் எடுக்கணும். ராத்திரி ஆனது சரக்க போடணும். சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் போட்டு தின்னு நம்ம வீட்டுக்குள்ளேயே தூங்கிடணும்.